வணக்கம். அலையொலி செய்தி ஊடகத்தின் ஆசிரியர் கல்விக் கழகம் துவாங்கு பைனூன் தமிழ் ஆய்வியல் துறையின் பொங்கல் விழா பதினேழு ஜனவரி ஈராயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமையன்று இவ்விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொங்கல் வைக்கும் போட்டி, தோரணம் பின்னும் போட்டி, கோலம் போடும் போட்டி, பொங்கல் பானை அலங்கரிக்கும் போட்டி என பல வகையான போட்டிகளோடு மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழர்களின் பாரம்பரியத்தை உய்த்துணரும் வகையில் இப்பொங்கல் போட்டி இக்கல்லூரியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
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 தை பொங்கலும் வந்தது.
மேலும் மாணவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இப்போட்டிகளில் கலந்து கொள்கின்றனர்.
முப்பாட்டன் காலம்.
ஆசிரியர் கல்விக் கழகம் துவாங்கு பைனூன் தமிழ் ஆய்வியல் துறையின் பொங்கல் விழாவின் பற்றிய செய்திகளை மேலும் அறிந்து கொள்ள எங்களை நாடுங்கள். அலையொலி சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். நன்றி.
நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா? செவ்வாழ செங்கரும்பு.